வணக்கம், என் பேர் சௌமியா. நான் அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த வெண்மான் கொண்டான் கிராமத்துலேருந்து வரேன். எங்கள் அப்பா பேர் பாஸ்கரன், அம்மா பேர் தனலட்சுமி. அப்பா வந்து இன்ஜினியராக இருக்காங்க, அம்மா வந்து வீட்டில் தான் இருக்காங்க. நான் வந்து ஸ்கூலிங் எல்லாமே எங்கள் ஊரில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அதை முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து இன்ஜினியரிங்கில் தான் இன்ட்ரெஸ்ட் சின்ன வயசுலேருந்து. அதில் எலக்ட்ரிக்கல் அப்படின்ற டிபார்ட்மெண்ட் தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்தேன். ஏன்னா எனக்கு அப்போலேருந்து எலக்ட்ரிக்கல் பேஸில் தான் ஒர்க் எல்லாமே பிடிக்கும். அதுக்கப்புறம் கவுன்சிலிங் போடும்போது எங்கள் ஊர்லேயே காலேஜ் இருக்குது, அப்புறம் ஏன் வெளில போய் படிக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே அண்ணா யூனிவர்சிட்டி அரியலூர் கேம்பஸே சூஸ் பண்ணேன். நாங்கள் வந்து தேர்ட் இயர் காலேஜ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நான் முதல்வன் அப்படின்ற ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் வந்து IoT, embedded system, digital marketing இந்த மாதிரி 3 கோர்ஸுமே நான் முடிச்சிருக்கேன். ஐஓடியில் என்னன்னா இப்போ இருக்க சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட்டோமேஷன் பேஸ்ல தான் இருக்கு. அது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத வந்து ஐஓடியில் சொல்லி கொடுத்தாங்க. இன்டர்நெட்டோட கனெக்ட் பண்ண அந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எப்படி எப்படி ஹேண்டில் பண்றது அப்படி அது எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங்குமே நான் முதல்வன் ஸ்கீம்ல இருந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு ப்ராஜெக்டை மேக் பண்றது எப்படி, அதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணது மாதிரி எல்லாத்தையுமே வந்து எங்களுக்கு நான் முதல்வன் ஸ்கீம் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அடுத்து எம்படட் சிஸ்டம் வந்து அடுத்த செமஸ்டர்ல சிக்ஸ்த் செமஸ்டர்ல பண்ணேன். எம்படட் சிஸ்டம் வந்து ஒரு சாஃப்ட்வேரும் ஹார்ட்வேரும் மிங்கிள் பண்ண ஒரு சிஸ்டம். அதை வந்து ப்ரீ டிஃபைன்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த எம்படட் சிஸ்டத்துல வந்து எப்படி கோடிங் மேக் பண்ணணும் அப்படின்றது எல்லாத்தையுமே நான் முதல்வன் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்குமே ஹேண்ட்ஸ் ஆன் ட்ரைனிங் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. செவன்த் செமஸ்டர்ல வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் பண்ணேன். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வந்து ஒரு ப்ராடக்டை மேக் பண்ணா அதை எப்படி டெலிவர் பண்றது, கஸ்டமர் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்ற எல்லாத்தையுமே டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல வந்து சொல்லி கொடுத்தாங்க. எயித்து செமஸ்டர்ல வந்து நிழல் திருவிழா அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க நான் முதல்வன்ல இருந்து. அந்த ப்ரோக்ராம்ல நாங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எங்க காலேஜ் ஸ்டாஃப்ஸும் ஹெச்ஓடி அவங்க தான் வந்து மோட்டிவேட் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ண சொன்னாங்க. நான் முதல்வன்ல இருந்து பிளேஸ்மெண்ட்ஸ், ஜாப் ஃபேர் அது எல்லாமே கண்டக்ட் பண்ணாங்க. அது வந்து திருச்சி பிட் கேம்பஸ்ல நடந்துச்சு. நாங்கள் இங்கேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அங்கே போய் அட்டன் பண்ணோம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல நான் செலக்ட் ஆயிட்டேன். எஸ்எம்எஸ் என்டர்பிரைசஸ் அப்புறம் இன்னும் கொஞ்சம் 2 கம்பெனிஸ்ல வந்து செலக்ட் ஆயிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் அட்டன் பண்ண இன்டர்வியூலேயே செலக்ட் ஆயிட்டேன். இந்த வாய்ப்பை அளித்த நான் முதல்வனுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றி. நான் முதல்வன்.